Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கல்யாண வீட்டில் எல்லாம் சாப்பிட்ற கல்யாண வீட்டு வத்த குழம்பு. அதுக்கு சூப்பர் காம்பினேஷனோடு இருக்கிற சுரக்காய் கடலைப்பருப்பு கூட்டு. vathakulambu எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் கல்யாண வீட்டில் போடுற வத்த குழம்புன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு தொட்டுக்க பண்ணியிருக்கிற சுரக்காய் கூட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். அதுக்கு இந்த மசாலா வறுத்துக்கலாம். ஒரு துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் தனியா, 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, 4 வத்த மிளகா, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் பருப்பெல்லாம் செவக்கட்டும். இதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா வறுத்துருச்சு. இதை பொடி பண்ணிக்கலாம். இதை ஆறட்டும், பொடி பண்ணிட்டு வரலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சுண்டை வத்தல், சுண்டக்காய் வத்தல், இது வீட்டிலேயே போட்டது. உப்பு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கினதா இருந்தால் குழம்பு பண்ணுற போது உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இது வீட்டில் போட்டதுனால கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம், பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போதான் கசப்பு இருக்காது. எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னா சுண்டக்காய் கசப்பு தெரியாது. நல்லா ப்ரௌனிஷா வர்ற வரைக்கும் பொரிச்சிட்டிங்கன்னா இந்த சுண்டை வத்தல் கசப்பு தெரியாது உங்களுக்கு. ப்ரௌனிஷா ஆகும் நல்லா. அது வரைக்கும் வறுத்துக்கலாம். சுண்டை வத்தல் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. நமக்கு எப்போது டிசென்ட்ரி மாதிரி இருந்ததுன்னா வெறும் சுண்டை வத்தலை நல்லா கடாயில வறுத்துட்டு பொடி பண்ணி சுடு சாதத்துல ஒரு ஸ்பூன் பொடியை போட்டு கொஞ்சோண்டு உங்களுக்கு நெய் பிடிச்சா நெய் போட்டு கெட்டியா பிடிச்ச மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டிசென்ட்ரி ஆயிட்டு இருந்தா டக்குன்னு நின்று. சுண்டக்காய் அவ்வளவு நல்ல மருந்து. பாருங்க, நல்லா செவக்க வறுத்துட்டோம். எடுத்துடலாம் இதை. கொஞ்சம் இதுல நல்லெண்ணெய் ஊற்றி சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெயும் காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 5-6 பல்லு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். அந்த பூண்டையும் இதுலயே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா ரொம்ப பூண்டு எவ்வளவு வேணா சேர்த்துக்கலாம் நீங்க. நான் ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2 தக்காளியை பேஸ்டா அரைச்சி வச்சிருக்கேன். அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகட்டும். நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ள அந்த பொடியும் அரைச்சிட்டு வந்துடுறேன். வறுத்து வச்சதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். பாருங்க, 2 ஸ்பூன் தனியா போடுறேன். நான் அரைச்ச பொடி மேல் பொடிக்கு தான் அரைச்சிருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுறேன். நாம் அரைச்ச பொடி மேல் பொடிக்கு தான். இது பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடலாம். இது நல்லா பச்சை வாசனை போகட்டும், தனியாவும் மிளகாத்தூளும். லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சிருந்தேன். அதை கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை அதுல சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே தக்காளி போட்டிருக்கோம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். புளி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுல கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்க, அந்த பொடி அரைச்சி வச்சிருக்கேன். இதை வந்து எனக்கு 2 தடவைக்கு வரும். இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இன்னொரு நாள் வெண்டைக்காவோ ஏதாவது போட்டு வத்த குழம்பு புளிக்குழம்பு வைக்கிற போது கூட அதுக்கு சேர்த்துக்கலாம். இது பாருங்க, இப்போ 2-3 ஸ்பூன் இந்த பொடி போடுறேன். மேம் பொடியா போடுறேன். இது நல்லா வாசனையா இருக்கும். பாருங்க, 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிச்சம் இருக்கிறது இன்னொரு நாள் குழம்பு பண்ற போது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்னொரு நாள் போட்டுப்பேன்.
நல்லா திக்காயிட்டு இருக்கு பாருங்க. நம்ம போட்ட எண்ணெய் எல்லாம் மேல நல்லா மிதந்துட்டு வருது. நம்ம இப்போ பொரிச்சு வச்ச சுண்டை வத்தலை இதுல சேர்த்துக்கலாம். சுண்டை வத்தல் இந்த புளிக்குழம்புலயே ஊறிடும். நல்லா சாப்பிடவும் ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ நம்மளோட வத்த குழம்பு சுண்டக்காய் vatha kulambu ரெடி. ரொம்ப தெளிக்கும், கொஞ்சம் ஸ்லிம்ல வச்சு இது பண்ணுங்க. கையில எல்லாம் தெளிக்குது, பார்த்து பண்ணுங்க. பாருங்க, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், நம்ம சுண்டை வத்த குழம்பு ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு, ரெண்டையும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருந்தேன். அதை இதுல போட்டுடுறேன். இது வந்து கல்யாண வீட்டுல போடுற இனிப்பு கூட்டு, புளி போடாத கூட்டு. இது சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வத்த குழம்புக்கும் இந்த கூட்டுக்கும் தொட்டுக்க காம்பினேஷன் நல்லா இருக்கும். அதனால இது போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்க, இன்னும் கொஞ்சம் வேணா சேர்த்துக்கலாம். இதுல ஒரு சின்ன சொரக்காய், ஒரு 300 கிராம் சொரக்காய் எடுத்து கட் பண்ணி இதுலயே போட்டுடுறேன். இது அப்படியே குக்கர்ல வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இதுக்கப்புறம் அரைச்சி விட்டுக்கலாம். தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் அரைச்சி விட்டு செய்யலாம். இந்த வத்த குழம்புக்கு இந்த கூட்டு ரொம்ப தொட்டுக்கு சாப்பிட ரொம்ப பிரமாதமா இருக்கும். இதை குக்கர்ல வச்சு வேக வச்சுட்டு காட்டுறேன். சுரக்காயை பருப்பையும் குக்கர்ல வேக வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு அந்த கூட்டுக்கு தேவையான விழுதுக்கு 3 பச்சை மிளகா, 2 வத்த மிளகா, ஒரு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை சின்னதாக ஒரு வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய், ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை போய் நம்ம விழுதாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, சுரக்காய் கடலைப்பருப்பை இப்படி வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு, கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வேக வச்ச காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும், உப்பு கரையட்டும். உப்பு கரைஞ்சி காயில பிடிக்கட்டும். பாருங்க, அரைச்ச விழுதை இதுல சேர்த்துக்கலாம். இதுக்கு மஞ்சப்பொடி தேவையில்லை, இந்த கலர்ல இருந்தாலே நல்லா இருக்கும். மஞ்சப்பொடி நான் சேர்க்கல. பாருங்க, இதுக்கு கெட்டி ஆயிடும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். கடலைப்பருப்பு சொரக்காய் கூட்டு ரெடி. அந்த பாசிப்பருப்பு கொஞ்சோண்டு போடுறது ஒரு பைண்டிங் பர்பஸ்க்காக தான் போடுறோம். இது நிறைய கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு போட்டால் போதும், ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா கொதிச்சதும் இறக்கிடலாம், அவ்வளோதான்.
ஈஸியானது. இந்த வத்த குழம்பு காரக்குழம்பெல்லாம் செய்கிற போது இந்த கூட்டு தொட்டுட்டு சாப்பிட்ற போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த குழம்பு வத்த குழம்பை தொட்டுட்டு சாப்பிடலாம். வத்த குழம்பை பிசைஞ்சிட்டு இதை தொட்டுட்டு சாப்பிடலாம். எது வேணால் இப்படி மாற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பாருங்க, கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம் மேலே. அவ்வளோதான். இது ஆற ஆற கெட்டி ஆகிடும். தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, கடலைப்பருப்பு சொரக்காய் கூட்டும் கல்யாண வீட்டு சுண்டக்காய் வத்த குழம்பு ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டும் காம்பினேஷன் தொட்டுட்டு சாப்பிட்ற போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வத்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். இது 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. சுண்டைக்காயும் நல்லது, சுரக்காயும் உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சுரக்காய் நல்ல வெஜிடபிள். சுரக்காய் உடம்பு இளைக்கிறவங்க சுரக்காய் நிறையா சேர்த்தலாம், நீரெல்லாம் இறங்கும். அதனால சுரக்காய் கூட்டும் கல்யாண வீட்டு வத்த குழம்பும் ரெண்டும் ரெடி. இது போல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.